திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை குலமிகுக்கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. வளமுறை இறையே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் சண்முகனே. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம். ஸ்ரீ குரு அகத்தியர் குருவே நம. ஸ்ரீ குரு போகர் சாமிகள் குருவே நம. ஸ்ரீ குரு திருமூலநாயனார் குருவே நம. ஸ்ரீ குரு சிவன்மலை சிவவாக்கியர் குருவே நம. ஸ்ரீ குரு திருஞான சம்பந்தர் குருவே நம. ஸ்ரீ குரு திருநாவுக்கரசு சாமிகள் குருவே நம. ஸ்ரீ குரு சுந்தரர் சாமிகள் குருவே நம. ஸ்ரீ குரு மாணிக்க வாசக பெருமான் குருவே நம. முப்பத்து முக்கோடி அடியார்கள் குருவே நமக. முப்பத்து முக்கோடி சித்தர்கள் குருவே நமக. ஸ்ரீ குரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் குருவே நம. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் குருவே நம. ஸ்ரீ விவேகானந்த சாமிகள் குருவே நம. ஸ்ரீ தாயுமான சாமிகள் குருவே நம. ஸ்ரீ ஔவையார் குருவே நம. முப்பத்து முக்கோடி அடியார்கள் குருவே நமக. ஓம் ஸ்ரீ அருணகிரிநாதர் சாமிகள் குருவே நம. ஸ்ரீ முப்பத்து முக்கோடி பக்தர்கள் குருவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. திருச்சிற்றம்பலம். உலகெங்கும் வாழும் தமிழ் திருநாட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த எளியேனின் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க தமிழ் திருநாட்டுச் சொந்தங்கள் எல்லாம் வாழ்க. இன்று நாம் பல இடங்களில் இந்த கலியுகத்தில் பல வன்முறைகளும் பல தீமைகளும் நடப்பதை கண்கூடாக பார்த்து வருகிறோம். இதன் காரணம் என்ன என்று நாம் சிந்தித்தால், ஆசைகளும் பேராசைகளும் அகங்காரம், ஆணவம், கோபம், மதம், ஆச்சரியம், தூக்கம், சோம்பல், காமம், பொய் ஆகிய பாவ குணங்களே காரணம். அளப்பரிய மனித பிறவை எடுத்துள்ள நாம் காலமுள்ளது உள்ளபோதே இறைவனுடைய திருவருளை அடைய வேண்டும். ஆனால் முன்ஜென்ம வினையின் காரணமாக போட்டி, பொறாமை, அகங்காரம், ஆணவம், கோபம், மதம், ஆச்சரியம், தூக்கம், சோம்பல், காமம், பொய் இவை நாம் பின்பற்றி வருகிறோம். சூரபத்மன் வேறு வெளியே எங்கும் இல்லை. முருகப்பெருமான் கந்தசஷ்டி விழா எதற்கு கொண்டாடுகிறோம் என்றால், சூரனை அழித்து முருகப்பெருமான் வெற்றி கொண்டார் என்று 6 நாள் விரதம் இருந்து 7வது நாள் திருக்கல்யாண பூஜை முருகப்பெருமானுக்கு சேவிக்கப்படுகிறது. இது தத்துவம். நமக்குள் இருக்கும் அகங்காரம், ஆணவம், கோபம், மதம், ஆச்சரியம், தூக்கம், சோம்பல், காமம், பொய் இவைகளை அகற்றி நமக்குள் இருக்கும் இறை சுரூபத்தை, ஆத்மஸ்வரூபத்தை, முருகப்பெருமான் திருவருளை பெறுவதுதான் உண்மையான ஆத்ம ஞானம். விவேகானந்த சுவாமிகள் அடிக்கடி தன் சிஷ்யர்களுக்கு சொல்வார், வெளியே எங்கு சென்றும் இறைவனை தேட வேண்டாம், முதலில் உன்னுள்ளே இருக்கும் இறைவனை பார், பின்பு வெளியே சென்று கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் உனக்குள்ளே இருக்கும் இறைவனையே நீ பார்க்க முடியாமல் வெளியே சென்று எந்த இறைவனையும் உன்னால் பார்க்க முடியாது, உனக்கு திருப்தி ஏற்படாது. எல்லா உயிர்களிலும் இறைவன் பரிபூர்ணமாக நிறைந்துள்ளார். இது தாத்வீகம், தத்துவம். இறைவனே முருகனாகவும் விநாயகனாகவும் நந்தீஸ்வரராகவும் பெருமாளாகவும் சிவனாகவும் சக்தியாகவும்
சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ
சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் அனைத்து ஜீவராசிகளாகவும் இருப்பது சிவமே. அதுவே ஆத்ம ஜோதி. அந்த அருட்பெருஞ்சோதி நமக்குள் இருப்பதை நீ காணாமல் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை ஓடி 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 பல ஆண்டுகளாக உன் ஆயுள் முழுவதும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அந்த கோயிலில் தெய்வம் இருக்குமா, இந்த கோயிலில் தெய்வம் இருக்குமா, அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லது நடக்குமா, இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்குமா என்று உலகம் முழுவதும் இருக்கும் கோயில்களுக்கு சென்று சென்று பார்க்கிறாய்.
ஆனால் ஒரு பலனுமே நடைபெறவில்லையே. அதற்கு காரணம் நமக்குள் இருக்கும் கர்ம வினை. அந்த கர்ம வினையை அழிக்காமல் நீ எந்த கோயிலுக்கு சென்றாலும் உனக்கு ஒன்றும் நடக்காது என்று சாமிகள் சொல்வார் குருநாதர். எனவே முதலில் நம்ம கர்ம வினை அழிய பாடுபட வேண்டும். அந்த கர்ம வினை எதனால் அழியும், எப்படி அழியும் என்றால், ஒரு நல்ல சற்சங்கத்தின் மூலமாக தான் இந்த கர்ம வினையை அழிக்க முடியும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்ததாயினும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறந்ததாயினும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்ததாயினும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி பிறந்திடுமே, வழி திறந்திடுமே. ஔவையார் தாய் நமக்கு உபதேசம் செய்துள்ளார். இந்த ஒரு பாடல் போதும் நாம் மேல்நிலை அடைய.